Welcome Bangalore to Salem. போன வாரம் வரலட்சுமி நோம்பன்று நான் தேங்காய் வச்சு அம்மனுடைய உருவம் போல் மானசீகமாக நினச்சி நான் வழிபட்டேன். மறுநாள் அது அந்த தேங்காவை நாம் உடச்சி தேங்காய் பர்பி ஸ்வீட் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். அது போல் நான் ஒரு வாரம் கழித்து தான் இந்த தேங்காய் பர்பி செஞ்சேன். சூப்பராக இருக்குதுங்க. அம்மனுடைய உருவத்தில் வந்த தேங்காய் பர்பி இது. நான் வருஷம் வருஷம் தேங்காய் பர்பி தாங்க செய்வேன். பாருங்கள், தேங்காவை உடச்சி மேலே மஞ்சளெல்லாம் தடவி இருந்தது, கொஞ்சம் வாஷ் பண்ணிட்டேன். கையெல்லாம் கொஞ்சம் மஞ்சளாக தான் இருக்கும் துருவும் போது, கொஞ்சம் தேங்காவும் மஞ்சளாகவே இருந்தது. இப்போ நான் அதை ரெண்டு தே தேங்காய் மூடியும் துருவிக்கலான்னு இருக்கேன் பர்பி செய்கிறதுக்காக. நல்லா தேங்காய் துருவியில் தாங்க துருவணும், அப்போ தான் நல்லா பர்பி செய்கிறதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த அளவு இருந்தது. பிறகு நான் இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் சேர்த்து நம்ம பர்பி செய்யலாம்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு தேங்காய் உடச்சி இதோட நான் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இது இது இன்னொன்றுங்க. இன்னொரு தேங்காய் எடுத்து துருவி இதோடு சேர்த்து நான் பர்பி செய்ய போகிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க தேங்காய் பர்பிக்கு. பாருங்கள், இரநூறு கிராம் எடுத்திருக்கிற சர்க்கரை. இப்போ வந்து இந்த தேங்காய் ரெண்டு தேங்காய் அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க. அதுவும் ஒரு இரநூறு கிராம் அளவு தான் இருக்கும். பார்க்கும்போதே நமக்கு புரிஞ்சிரும் இவ்வளவு போட்டால் போதும்னு. இப்போ நான் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டேங்க சர்க்கரை போட்டு வாணலியில். இப்போ கொஞ்சம் பால் ஊற்றுறேங்க. நல்லா அந்த சர்க்கரை வந்து கொஞ்சம் க அழுக்கு மா போல் இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் பாலை ஊற்றி அது இருக்கிற அழுக்கு கசடு எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், எல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. நம்ம பால் சேர்த்து நம்ம கசடெல்லாம் நீக்கிட்டால் க்ளீன் ஆகிடும். இப்போ நான் சும்மா ஒரு அதாவது ஒரு நூல் அளவு வர மாதிரி தாங்க இது இதுக்கும் எடுக்கணும். அதனால் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன், அந்த மாதிரி ஒட்டி வருதா பார்க்கலான்னு சொல்லி. இந்த அளவு இருந்தால் போதுங்க. அதாவது அப்படியே கம் மாதிரி ஒட்டுனா போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டணும். ஒட்டிடுச்சு. இப்போ இந்த டை டைமில் தான் நம்ம பாருங்கள் அப்படியே ஒரு இதாக ஒட்டுது. இப்போ நம்ம தேங்காய் துருவலில் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளுங்க, யார் வேணாலும் செய்யலாம். சின்ன குழந்தைங்க கூட செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு தேங்காய் பர்பி இது. இதுக்கு பாருங்கள், நான் இடித்து தான் போட்டேங்க ஏலக்காவை. நான் வந்து பவுட்ரு பண்ணி போடலை, இடித்து போட்டால் நல்லா ஒரு ஃப்ளேவர் கிடைக்குதுங்க. அதனால தான் நான் இடித்து போட்டேன். இப்போ தேங்காய் எண்ணெயை ஒரு தட்டில் தடவிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தாங்க தடவணும், அப்போ தாங்க கொஞ்சம் தேங்காய் பர்பி ஸ்மெல் நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி, அதாவது தேங்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் போய் இந்த அளவு கெட்டி பதத்துக்கு வந்திருக்குது. பார்த்தாவே தெரியுது பாருங்கள், ஒட்டலை. இந்த இந்த டைமில் தாங்க நம்ம எடுத்துடணும். எடுத்து தட்டில் போட்டு பரப்பி விடணுங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தேங்காய் பர்பி நம்ம சாப்பிட்டோம் செஞ்சு வச்சு நம்ம அடிக்கடி சாப்பிட்டா போதுங்க. வயிற்றில் இருக்கிற புண்ணெல்லாம் ஆறும். அதுவும் வெல்லத்தில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், வயிற்றுக்கும் நல்லது. நம்ம தேங்காய் பர்பியை ஒரு இதாக நினைக்கவே கூடாது, அது ஒரு மருந்து. இது போல் நம்ம அடிக்கடி செஞ்சு ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவையாவது இந்த பர்பி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், இப்போ கொஞ்சம் காஞ்சி இருக்குது. நான் அதுக்குள்ளே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் கூட நம்ம காய வச்சு கட் பண்ணலாம். நான் கொஞ்சம் இப்போவே கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் நல்லா கட் பண்ண வருது பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டில் தேங்காய் பர்பி பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.